Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
Karthigai பௌர்ணமி பூஜையை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பை சார்ந்த பெரியவர்களே, அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இந்த அரங்கம் முழுவதும் கூடியிருக்கின்ற என் அன்புக்குரிய பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உட்கார்ந்து கேட்க இடம் இல்லாத போதும் நின்று கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. நடுவர் அவர்களே, ஆன்மீக கட்சி இன்னைக்கு ரொம்ப எகிரி எகிரி பேசியிருக்கு.
ஆ,
என்னத்துக்கு இவ்வளவு ஆட்டம்?
அதானே
ஆன்மீகம்னா அமைதி தானே, என்னத்துக்கு குதிக்கிறாங்க ரெண்டு பேரும் வந்து?
தேவையில்லை.
இதுக்கப்புறம் வேற ஒரு வில்லங்கம் வரப்போகுது நமக்கு. இப்பவே நமக்கு கண்ணை கட்டுது. ஆன்மீகத்தினுடைய பிரச்சனை என்னன்னாலே, எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் ஆன்மீக சிந்தனைன்னு சொல்லிட வேண்டியது. இந்த நாட்டுல இவ்வளவு காலங்காலமாக நீங்கள் சொன்ன ஆன்மீக சிந்தனைகளை எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க?
அது உண்மை.
எல்லாம் சொன்னீங்களே, என்ன பண்ணி கிழிச்சிங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. பேசிட்டே இருக்கீங்க, செயல்ல அது உண்மை மாதிரியே பேசுவாங்க ரேவதி. அந்த விஷயத்துல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவங்க முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு வராங்க. அணை என்பது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, அதனாலதான் கர்நாடகாவில் நமக்கு தண்ணி கொடுக்காம மேல மேல அணையை கட்டுறாங்க. சொன்னாங்களா இல்லையா?
ம்.
ஏம்மா, அங்கதான் மேல மேல அணையை கட்ட திட்டம் போடுறாங்களே. கர்நாடகால இருக்கிற ஆன்மீகவாதிகள்லாம் சேர்ந்து இப்படி செய்யக்கூடாது, தமிழ்நாட்டுக்கும் தண்ணி கிடைக்கணும்னு ஏம்மா சொல்ல மாட்டேன்றாங்க?
அங்கே
அவங்களுக்கும் போலீஸ் கேஸ பாக்குறதுக்கே நேரம் சரியா இருக்கு. நடுவர் அவர்களே, ஆன்மீகவாதிகள் சிந்தனையை விதைத்தார்கள் அப்படின்னு ரேவதியே சொன்னாங்க, தாக்கு சொன்னாங்க. சிந்தனை சிந்தனையாகத்தான் இருக்கிறதே தவிர செயலாக மலரவில்லை. அப்படி மலருவதற்கு அறிவியல் தான் துணை புரிந்திருக்கிறது தான் நாங்க மூணு பேர் இங்க சொல்லிட்டு இருக்கோம். அல்ல, அவங்க பேசினதாவது பரவாயில்ல, அணித்தலைவர் இருக்காரு, அடேங்க அப்பா.
ம்.
அவர் தாக்கு பேசினதுலேயே எனக்கு மனசுக்கு ஒரு விஷயம் தான் ரொம்ப வருத்தமா இருந்தது. அவர் சொல்றாரு, ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவரை இவர் தேடிட்டு இருக்காராம். ஏன்னா அவரை இவர் சுட போறாராம். ஆன்மீகம் பேசுகிறது, எதுக்கு யா சுட போறேன்னா, இட்லி எல்லாம் உப்பவே இல்லையா, இட்லி உப்பாத போவே இவர் இப்படி இருக்காரு.
அது வேற உப்பிச்சுன்னா என்னென்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க.
உப்பு இருந்தா மப்பு கூடி போகும்.
அவர் இவர் வந்து பையன் மதுரையில இருக்கான். அந்த தைரியத்துல இங்க சொல்றாரு, என்னுடைய பையன் இலவசமா தான் மருத்துவம் பண்ணுவான்னு. மதுரைக்கு போய் சொன்னார்னா பையனும் வீட்டம்மாவும் சேர்ந்து இவரை முதியோர் இல்லத்துல சேர்த்துருவாங்க.
இவரை இலவசமாக வீட்டை விட்டு கூட்டிட்டு வெளியே அனுப்பிடுவாங்க
அவங்க 2 லட்சம் ரூபாய் கொடுத்து சீட்டு வாங்கியிருக்காங்க, இலவசமா பல்ல பிடுங்குவான்னு இவர் இங்கே இருந்து ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. எப்பவுமே உண்மையை பேசுங்கய்யா. அவர் தாக்கு சொல்றாரு, அறிவியல் இருப்பவன் இல்லாதவன் என்று பிரித்தது அறிவியல்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
ஆன்மீகம் பிரிக்கலையா? வெங்கடாஜலபதி கோயில்ல போய் நின்னா விஐபி கியூல நிக்கிறவங்களுக்கு முதல் தரிசனம். தர்ம தரிசனத்துல நிக்கிறவன் காத்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு என்ன கவலைன்னா, ஒரு நாள் கீழே இருந்து பத்மாவதி தாயார் வந்து தர்ம தரிசன கியூல நின்னாக்கா அவங்க கூட ஜருகண்டி ஜருகண்டின்னு கையை பிடிச்சு தள்ளிடுவாங்க.
ஆமா.
அப்போ கோவில்களிலே கூட காசு இருக்கிறவனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், காசு இல்லாதவனுக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட்னு உங்க ஆன்மீகம் பிரிச்சுதா இல்லையா?
ம் ம்
நாங்க சொல்ல வந்தா எங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. அப்பூதி அடிகளினுடைய மகன் இறந்த போது பதிகம் பாடி இறந்தவனை கூட உயிர் பிழைக்க வைத்தது ஆன்மீகம்னு ஐயா சொன்னாரு. உண்மை.
ம்
ஆனா இன்னைக்கு ஒருத்தனை பாம்பு கடிச்சா யாருமே பதிகம் பாடுறது இல்லையே. என்ன காரணம்? வாக்கு பலிக்கிற ஆன்மீகவாதிகளினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. ஆன்மீகத்தை வச்சு காசு பண்றவங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது.
ம்
திடீர் திடீர்னு சாமியார்கள் கிளம்புறாங்க. ஒவ்வொரு சாமியாருக்கும் பல மாமியார்கள் இருக்காங்க. ஐயா, ஆதிசங்கரனுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்தது. ஆதிசங்கரர் நீராடி விட்டு வருகிற போது ஜாதி அடுக்கில் மிக தாழ்வாக இருக்கிற ஒருவன் 4 நாய்களை பிடித்து கொண்டு நடுவிலே வந்தான். தள்ளிப்போ தள்ளிப்போ பற்றாதான்னு எல்லாரும் விலக சொன்னாங்க. அவன் கேட்டான், எதை விலகச் சொல்லுகிறீர்கள்?
ம் ம்
என்னுடைய உடலை விலகச் சொல்லுகிறீர்களா, என்னுடைய ஆன்மாவை விலகச் சொல்லுகிறீர்களான்னு அவன் கேட்டான். இந்த கதை நடந்து எத்தனை நூறு வருஷங்கள் ஆகிறது. இத்தனை காலமாக இதை பேசுகிற ஆன்மீகம் ஜாதி கொடுமை தீண்டாமை என்பதை நம் சமூகத்திலிருந்து விலக்கவே இல்லை. என்ன காரணம்? முதன் முதல்ல நம்ம ஆளு பக்கத்துல இருக்கிறவன நீ என்ன ஜாதின்னு கேட்காம எங்க பக்கத்துல உக்காந்தான் சொல்லுங்க? சினிமா தியேட்டர்ல தான் உக்காந்தான். சினிமா ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு இல்லையா? அறிவியல் சாதனம் தான் வந்து நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதி என்று கேட்பதை கொஞ்சமாவது மாற்றி இருக்கிறது. உங்க ஆன்மீகம் ஏன் இவ்வளவு நாளா மாத்தல? அது நீ அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்க. இவ்வளவு நாளா சொல்றீங்களே, எல்லா உயிர்களுக்குள்ளும் ஒரே கடவுள் தான் உறைந்திருக்கிறார்.
ம்
அப்ப ஏன் ஒருத்தன் தாழ்ந்த ஜாதி ஒருத்தன் மேல் ஜாதின்ற பிரிவினையை இன்று வரையில் உங்கள் ஆன்மீகத்தால் மாற்ற முடியவில்லை?
ம்
நாங்க கேட்டா கொசுவை துரத்துறதுக்கு அறிவியல் என்ன பண்ணுச்சு, கொசுவை துரத்துவதற்கு ஆன்மீகம் என்ன பண்ணுச்சு, என்னையா பண்ணுச்சு? வேற எதுவும் செய்ய வேணாம்.
கொசு வச்சு கொண்டாந்துச்சா?
அவரவர்களினுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுவதுதான், சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுவதுதான் எல்லா வழிபாடுகளை காட்டிலும் மிகச்சிறந்த வழிபாடு என்ற சிந்தனையை கூட ஆன்மீகத்தால் எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை என்றால் ஆன்மீகம் பேசும், செய்யாது. செயல் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அறிவியல் தான் தேவை. எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு ரேவதி சொன்னாங்க. எண்ணம் ரொம்ப முக்கியம். 4 ஆண்டி சேர்ந்து ஒரு மடம் கட்டுறதா பிளான் பண்ணாங்க. ஒரு ஆண்டி சொன்னார் இங்க இருந்து அது மட்டும் கட்டலாம், ஒருத்தர் சொன்னார் தூண் வைக்கலாம், ஒருத்தர் சொன்னார் திண்ணை கட்டலாம், இன்னொருத்தர் சொன்னார் அன்னதானம் பண்ணலாம். இந்த சிந்தனை நல்ல சிந்தனை தான். ஆனால் இதை செயல்படுத்துகிற ஒருவருடைய கைக்குள் இந்த சிந்தனை வருகிற அளவில் அந்த சிந்தனையால் இந்த சமூகத்துக்கு என்ன பயன்னு நான் கேட்கிறேன். பேசிட்டே இருக்கலாம், ஆனால் செயல் வடிவத்தை அறிவியல் தான் செய்ய முடியும். இறந்தவர்களை கூட பிழைக்க வைக்க ஆன்மீகத்தால் முடியும் அப்படின்னு தாக்கோயா சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு கூட இறந்தவர்கள் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? மூளைச்சாவு அடைந்து ஒரு இளைஞன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய இதயத்தை இதய நோய் இருக்கிற இன்னொரு பெண்ணுக்கு வைத்து அந்த இதயத்தை துடிக்க வைத்து அவளை வாழ்விக்க வைக்கிறது அறிவியல். கண்ணப்ப நாயனார் தான் முதல் முதல்ல ஐ டொனேஷன் பண்ணார். இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. கண்ணப்ப நாயனார் பண்ணா மாதிரி நீங்க எல்லாரும் ஐ டொனேஷன் பண்ணுங்கன்னா நாமெல்லாம் செதறி ஓடிட மாட்டோம். உயிரோடு இருக்கிற போதை கண்ணை பிடுங்கி வைப்பது பக்தியினுடைய மிக உச்ச நிலையில் இருந்த ஒரு சிலரால் செய்ய முடியுமே தவிர எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் மரணம் அடைகிற ஒவ்வொருவரும் தன்னுடைய கண்ணை இன்னொருவனுக்கு கொடுத்து பார்வை பெற வைக்க முடியும் என்பதை நடைமுறை சாத்தியமாக்கி இருப்பது அறிவியல் தானே.
ம்.
அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அவ்வை தானே சொன்னாங்க, ரேவதி வந்து சொன்னாங்க. இல்ல இந்த அம்மாவே ஒரு டீச்சர் தான், அது ராஜ்குமார் டீச்சர்னு அவங்களுக்கு அதுல ஒரு நகைச்சுவை வேற.
எவ்வளவு கொடுமமா அது.
இவங்க கிளாஸ்ல இருந்து இருக்க முடியாம செதறி பிள்ளைகள்லாம் ஓடுறத நான் கண்ணால பார்த்தேன். இந்த
ஏம்மா இப்படி சொல்லி கொடுத்தா?
சில டீச்சர்ஸ் பெல் அடிச்சப்புறமும் கிளாஸ் விட்டு போகாம கொடுமை பண்ணுவாங்கல்ல நம்மள, அதே மாதிரி ஐயா பெல் அடிச்சப்புறம் பேசிக்கிட்டே இருந்தாங்க பாத்தீங்களா. டீச்சருங்களுக்கு இதே மாதிரி தான் எப்பவும். அவங்க சொன்னாங்க அவ்வை எப்படி சொன்னாள்னு. அவ்வை ஒரு
இன்னும் 2 நிமிஷம் இருக்கு.
ஐயா நீங்க அந்த அணியிலே நீங்களும் இணைந்து விட்டீர்களோ என்று எனக்கு நடுக்கமாக இருக்கிறது ஐயா.
2 நிமிஷம் இருக்கு.
இந்த கருத்தை மாத்திரம் முடித்து விட்டு போற. அவ்வை ஒரு தமிழ் கவிதைகளை எழுதிய கவிதாயினி மாத்திரமல்ல, அவள் குண்டலினி யோகியை செய்த ஒரு யோகி. அவளுடைய பெயர் இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் தெரிந்திருக்கலாம். தமிழ்நாட்டை தாண்டி ஔவையை யார் கொண்டு போனது? அமெரிக்காவிலே இருக்கிற மிக உயர்ந்த ஆராய்ச்சி கேந்திரமான நாசா, அந்த இடத்திலே ஔவையாரினுடைய ஒரு பாடல் வரியை அங்கே பொறித்து வைத்திருக்கிறார்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் என்று ஔவை சொன்னாலே, What we have learned is just as small as the sand in one's hand. What is yet to learn is as big as the world என்று அதை மொழிபெயர்த்து நாசாவிலே அதை பொறித்திருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? நம்ம ஊர் பையன் அங்க போய் விஞ்ஞானியாக வேலை செய்கிறானே, அவன்தான் ஔவையினுடைய புகழை கூட பரப்புவதற்கு அறிவியலினுடைய துணையால் அதை செய்திருக்கின்றான். எத்தனை யோகிகள், எத்தனை ஆன்மீகவாதிகள், எத்தனை புத்தகங்கள் எழுதுகிறார்கள், எத்தனை நல்ல விஷயங்களை சொல்லுகிறார்கள். அது நாளைய சமூகத்துக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்னால் அது புத்தகமாக வர வேண்டும், இணையத்திலே ஏற வேண்டும். இதுவையெல்லாம் அறிவியல் சாதனங்கள். ஆன்மீகம் சிந்தனை அளவிலே நல்ல விஷயங்களை சொல்லுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் 2000 வருஷங்களாக தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மீகத்தினுடைய சிந்தனைகளை செயல் வடிவமாக செய்ய அறிவியல் ஒன்றினால் தான் முடியும் என்ற காரணத்தால் நல்ல தீர்ப்பு வழங்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் 7 நிமிஷம் இருக்கு. இப்போ தான் அடிக்குது. நல்லா அடித்து பேசியிருக்காங்க. சும்மா ஆப்ரேஷன் பண்ணிட்டு கண்ணப்பன் செஞ்ச மாதிரி செய்யாதீங்கம்மா, கண்ணுகள்லாம் போயிடும். இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறா மனுஷன்னு அவங்க சொல்கிறாங்க பாருங்க. வில்லங்கம் அவங்க. வாங்க ராஜா.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, கார்த்திகை பௌர்ணமி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அணியிலே மூன்று பேரும் ரொம்பவே மோசமாக, கோபமாக, ஆவேசமாக எங்களை எல்லாம் திட்டி கூட பேசினாங்க. அதில் இந்த நடுவில் இருக்கிறார் பாருங்க, தொண்டை தான் சரியில்லையே, கொஞ்சம் அமைதியாக பேசக்கூடாது. இவரை பார்த்து அரை மணி நேரம் மேக்கப் போட்டு அழகாக இருக்கிறாருன்றார். அது பிறவி அழகியாது, பிறந்ததிலிருந்தே அழகு அது. காரணம் என்னன்னா, அவர் மனம் இருக்கே, அது ஆன்மீக மனம், அகத்தின் அழகு அந்த முகத்துல தெரியுது. ஃபோக்கஸ் லைட் போடாமலே பிரைட்டா ஒருத்தர் இருக்க முடியும்னா அது தாக்கையா மட்டும்தான்.
நாங்க அவர் ஓரமா ஏன் உட்காரோம்னா அந்த வெளிச்சத்துல நாங்களும் கொஞ்சம் அழகா தெரிவோமே.
அதுக்கு தான் நானே பக்கத்தில் வச்சிருக்கேன் அவரை.
நாங்களே பயந்து அவர் பின்னாடி வந்து நிற்க, அவர் என்ன அப்படி இப்படி பேசினாரு. அவர் பையனை வந்து ஒரு பல் மருத்துவர் ஆக்கி இருக்கிறாரு. அவர் உடனே கேட்கிறாரு, ராஜ்குமார் ஒரு பல்லை பிடுங்கினால் ஒரு பல்லை எனாமா பிடுங்குவாங்களா கேட்டார்ல. கெட்டு போன பல்லை தான் பிடுங்கணும், நல்ல பல்லை பிடுங்கக்கூடாது. ஒரு பல்ல பிடுங்கினா நல்ல பல்லையும் சேர்த்து பிடுங்கிட்டோம்னா அது அடுத்தவனுக்கு செய்கிற நன்மை கிடையாது, இடைஞ்சல். இது கூடவா எங்களுக்கு தெரியாது? என்ன ஒரு வேகம், கோபம். அந்த அம்மா இப்ப வந்தாங்களே பாரதி, கொசுவை ஒழிக்க ஆன்மீகம் என்ன செய்தது? ஆன்மீகம் செய்யலைன்னு தானே ஆல் அவுட் வாங்கி வச்சோம். அது அந்த சிலிண்டர் ஒன்று வச்சிருக்காங்க கீழே இப்படி கூடி சொருகிறதுக்கு 79 ரூபா. சொருகிட்டு லைட்டு சுவிட்சை போட்டா அந்த சிலிண்டர் மேலேயே ஒரு கொசு உட்காந்து சிரிக்குது.
நலம் நலம் பேசுது, நலம் தானா?
79 ரூபா கொடுத்து ஒரு சிலிண்டர் வாங்கி சொருகி இருக்கான் ஒருத்தன். நீங்க என்னமா பண்ணீங்க? இது எல்லாத்துக்கும் மேல கார்பரேஷன்ல இருந்து ஒரு வண்டி வச்சிருக்காங்க, குப்பு குப்புன்னு புகை அடிக்குது. அது அடிச்ச அன்னைக்கு தான் கொசு ஓங்கி ஓங்கி கடிக்குது. அறிவியல் என்ன செஞ்சதுன்னா ஆன்மீகம் ஏன் கொசுவை ஒழிக்கல? நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, சாயந்தரம் 6 மணிக்கு வீடு முழுக்க சாம்பிராணி புகை போட்டு பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள கொசு வராது. உண்மையாது. வீட்டு வாசல்ல வேப்பலை இருக்கட்டும், கொசு வராது. வேப்பலையவே தணல்ல போட்டு அந்த வாடை வந்தாலே கொசு வராது. இதெல்லாம் நம்ம ஊர்ல சொல்லியிருக்காங்க சார். எதை எடுத்தாலும் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது 3 பேருக்கும்னு. அதுல நான் வேற வில்லங்கம்மா. இந்த அம்மா கிளாஸ்ல இருந்து பிள்ளைகள்லாம் செதறி ஓடுதான், அதை இவங்க கண்ணால பார்த்தாங்களாம். இப்ப நாங்களெல்லாம் மூக்காலையா பார்க்குறோம், நாங்களும் கண்ணால தான் பார்ப்போம். இந்த அம்மா மதுரையில பாடம் நடத்துது, அந்த அம்மா சென்னையில இருக்கிறாங்க. எப்படி இவங்க பார்த்தாங்க? என்ன ரிமோட் கண்ட்ரோலா வச்சிருக்கீங்க? ஏமா வந்த நேரம் இவங்க வந்ததை பார்த்துட்டு பிள்ளைகளாம் ஓடி இருக்கும், இவங்க எது பேசிடுவாங்கன்னு.
எப்போதாவது வந்த நேரம் பார்த்துருப்பாங்க.
ஏமா அந்த பொண்ணு ஒரு நல்ல பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆன்மீக வழியில. வராத பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு அட்டண்டன்ஸ் போட்டு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெங்கடாச்சலபதி கோவில்ல இந்த தரிசனம் அந்த தரிசனம், அது வெங்கடாச்சலபதியில மட்டும் இல்லை, எல்லா கோயில்லையும் இருக்கு. இதுக்கு வெங்கடாச்சலபதி காரணமா, அங்க இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் காரணமா? நல்லா சொல்லுங்க. நிர்வாகம் காரணம். இப்போ இங்கேயுமே ஏகப்பட்ட இடத்துல ஆள் இருக்காங்க. நாங்கள் வர்ற வழியெல்லாம் ஆட்களை பார்த்தோம். இதுவே வேறு ஏதாவது ஒரு கூட்டமாக இருந்தால் இந்நேரம் என்ன இருந்திருக்கும்? நெரிசல் இருந்திருக்கும், பக்கத்தில் இருக்கிறவங்களோட சண்டை இருந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இவ்வளவு பேர் இவ்வளவு கூடியிருக்கீங்களே, எவ்வளவு அமைதியா இருக்கீங்க.
காரணம், இங்கே ஒரு குரு இருக்கிறார், அவரை தரிசிக்க வந்திருக்கிறோம். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் பொறுத்து போக வேண்டும் என்கிற ஆன்மீக உள்ளம் இருப்பதால் இந்த இடத்திலே அமைதி இருக்கிறது.
ம்
எங்கே ஆன்மீகம் இருக்கிறதோ அங்கே அமைதி இருக்கிறது. அறிவியல்காரங்களை 10 பேரை கூப்பிட்டு போடுங்க, ஒரு கூட்டம் அங்கனே அடிதடி நடந்துரும். நான் சொல்ற கருத்து தான் சரின்னு ஒரு ஆள் சண்டை போடும். அதையா உண்மை. உலகம் முழுக்க அதானே நடக்கிறது. என்னென்னவோ பேசியிருக்கிறாங்க அவரு, அந்த தம்பி. அரிசி கொடுத்தோம், அரிசி இந்த அன்னதானம் எல்லாம் பண்ணியிருக்கிறார்கள், அத்தனைக்கும் அறிவியல் காரணம். ஒரு கேள்வி கேட்கிறேங்க, அரிசி இருக்கிறவன்லாம் அன்னதானம் பண்றானா? அதிகமாக அரிசி இருக்கிறவன் எல்லாம் அன்னதானம் செய்ய ஆரம்பித்திருந்தால் இந்த மண்ணிலே அரசாங்கங்களுக்கே வேலை இல்லை, இலவசங்களுக்கு வேலை இல்லை. ரேஷன் கார்டு எதுக்குன்ற? ரேஷன் கார்டே வேணாம், எதுவும் வேண்டாயா. இந்த சமூகம் எப்போதோ திருந்தி இருக்கும். இந்த மக்களுக்கு ஆள வந்தவர்களுக்கு மட்டும் மனசுல ஆன்மீக எண்ணம் இருந்திருந்தால் விட்டுட்டீங்களையா. அப்புறம் பாரதி சொன்னாங்க, இதயம், கிட்னி இதையெல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம், அதுக்கு அறிவியல் காரணம். உண்மைதான், அதெல்லாம் இன்னைக்கு அறிவியல்ல வளர்ச்சி இருக்கு. ஆனா சில ஆஸ்பத்திரிக்கு வேற ஏதோ ஆபரேஷன் பண்ண போனவட்ட கிட்னி எடுத்துறாங்களே, அவன் எதுக்கோ போயிருக்கான், திரும்பி வரும்போது ஒரு உறுப்பை காணாமட்டாங்க, கிட்னி. அவன் அப்புறாணி பையன். எத்தனை நெருக்கடிமா, நீங்க என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு விஷயங்க, கமலா நேரு அந்த காலத்துல ஒரு வியாதியில பாதிக்கப்பட்டார் அப்படின்னு அவங்க அணி தலைவியார் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. இந்த ஊர்ல நிறைய வியாதிகளை நாம குறைச்சிருக்கிறோம். ஆனா புதுசு புதுசா வியாதி வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த பையனும் சிக்கன் சாப்பிட பயப்படுறான். கேரளால இருந்து பறவை காய்ச்சல் வருதான், ஆம்லெட்டை வேணாம்ன்றாங்க. இன்னும் அதுக்குள்ள பன்னி காய்ச்சலும் வருதான். அது ரெண்டுமே பேசிக்கிறான், மாப்பிள்ள உனக்கு பன்னி காய்ச்சல் வரும்ன்றான். அவன் எனக்கு வராதுடா, இல்லடா உனக்கு மட்டும்தான்டா வரும், உன்னை பார்த்தா அப்படித்தான் இருக்குன்றான். இந்த கொடுமைகள் எல்லாம் புதுசு புதுசா வருது. எபோலான்னு ஒரு வியாதி வந்திருக்கமா, இன்னும் மருந்து கண்டுபிடிக்கலையே. 6000 சில்லற பேர் இறந்து இருக்கிறானே. ஏர்போர்ட்ல வர்றவனெல்லாம் செக் பண்றானே. எதனால்? பெருகி வருகிற வியாதிகளும் புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் மாத்த முடியலையேம்மா. ஒரு விஷயங்க, அறிவியல் தனி மனிதர்களை ஒருவரை ஒருவர் நம்ப விடாமல் செய்திருக்கிறது. நீங்க ஒண்ணு வேண்டாம், கோயிலுக்குள்ள எந்த கோயிலையும் தைரியமா போயிடுவீங்களா? எங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள நாங்க போனோம்னா ஒரு பெரிய மிஷினை வச்சு இப்படி சுத்துறாரு. அவர் தான் உள்ள சூடம் காட்டுறாருன்னா நமக்கு ஒருத்தன் சூடம் காட்டுறான், போலீஸ்காரரு. பெரிய, அதுக்கு பேர் மெட்டல் டிடெக்டராமே. தேங்காய் கொண்டு போக முடியலையா உள்ள, தேங்காய் கொண்டு போக முடியாது, அவ்வளவும் பயம். இன்னைக்கு டிசம்பர் 6 இல்லையா?
ம்
நேற்று ராத்திரி யாராவது ட்ரெயின்ல வந்தீங்களா?
நம்ம பக்கத்துல ஒருத்தன் சின்ன ஒரு பெட்டியை வச்சுட்டானே பாத்துக்கங்கன்னு போனான்னா நம்ம இறங்கிடுறோம் வண்டியை விட்டு. இது பெட்டியா இருக்குமோ, உள்ள குண்டு இருக்குமோன்னு. எல்லாத்தையும் விட ரொம்ப காமெடி ஒன்று இருக்குங்க. பார்லிமெண்ட்ல ஒரு கேன்டீன் இருக்கான். நம்ம எம்பிகள்லாம் போறாங்க பாருங்க பார்லிமெண்ட், அங்க ஒரு கேன்டீன் இருக்கான். அந்த கேன்டீனுக்கு சாப்பாடெல்லாம் வெளியில செஞ்சு கொண்டு வர்றாங்க. வெளியில சமாச்சு பேக்கிங் பண்ணி கொண்டு வர்றாங்க பெரிய பெரிய பாத்திரத்துல. அந்த பாத்திரத்துக்கு கொண்டு வரும்போது ஒரு செக்கிங் இருக்கான். ஏன்னா அதுக்குள்ள யாராவது துப்பாக்கியோ வெடிகுண்டையோ வச்சிருவாங்கன்றதுக்காக ஒரு மோப்ப நாயை விட்டு மோந்து வாக்க சொல்றாங்களாம். பொய் இல்லைங்க, நிஜம். தினமலர்ல வந்திருக்கு. ஒரு சாப்பாடை நாய் மோந்து வாச்சிச்சுன்னா நீங்க சாப்பிடுவீங்களா? யாராவது சாப்பிடுவீங்களா? ஆனா பார்லிமெண்ட்ல போனா நீங்க அதான் சாப்பிடணும். அறிவியல் எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்குன்னா தனி மனிதர்களை ஒருவரை ஒருவர் சந்தேகப்படும்படியாக தீவிரவாதத்துக்கு பின்னணியாக இருக்கிறது. உலகம் முழுக்க ஆயுத பெருக்கத்துக்கு யார் காரணம்? ஆன்மீகம் காரணமா? ஆயுதங்களை பெருக வைத்தது யார் சார்? இந்த நம்ம அரங்க மகாதேசிகர் சின்னதா நிறைய சொல்லியிருக்கிறார். ஆன்மீகம்னா என்ன? பிறர் வளர்ச்சி கண்டு பொறாமைப்படாதிருத்தல், பேராசையின்றி வாழ்தல், பிறர் மனம் புண்படாது பேசும்போது பக்குவமாக பேசுதல், தனக்கு துன்பம் செய்தவர்க்கும் திரும்பி துன்பம் செய்யாதிருத்தல், கோபத்தை தவிர்த்தல், குடும்பத்தில் சந்தேகப்படாதிருத்தல், எல்லாம் வல்ல இறைவனை பூஜித்தல், சன்மார்க்க நெறி நடத்தல், பசித்த உயிர்களுக்கு உணவு தருதல், இத்தனையும் தான் ஆன்மீக வழின்னு அரங்கமகா தேசிகர் அருளி செய்திருக்கிறார். இதை செய்வதற்கு சமய பின்னணி அவசியமில்லை. எல்லா சமயத்தவரும் பின்பற்றலாம், எல்லா சமூகத்தவரும் பின்பற்றலாம். இப்படிப்பட்ட குருக்கள் இருக்கிற ஒரு தேசத்துல ஆன்மீகத்தால் வளர்ச்சி இருக்குமா, அறிவியலால் வளர்ச்சி இருக்குமா? இதை கேட்டா எங்களை பார்த்தா சாதாரணமா தெரியுது சார். ஒண்ணு மட்டும் சொல்றேன், பிரசவத்தில் இறப்பெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு அந்த அம்மா சொன்னாங்களே, நம்ம சௌந்தரவல்லி அம்மா. இப்பதான் தர்மபுரியில 13 குழந்தைங்க செத்துச்சு. யாராவது அதை கேட்டாங்களா? கேட்டா அடிதடி ஆயிரும். சத்தீஸ்கர்னு ஒரு ஊர், ஒரு மாநிலம், அங்க குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன்ல 18 பேர் இறந்து போனாங்க பெண்கள். அறிவியல் வளர்ச்சி. ஒரு ஆபரேஷனா இருந்தாலும் 3 நிமிஷத்துல பண்ணியிருக்கான். 3 நிமிஷத்துல ஒரு ஆபரேஷன் பண்ணியிருக்கிறார். அவரும் ஒரு டாக்டர். அப்படின்னா அவனுக்கு ஏழைகள் இருக்கிறார்களே என்கிற ஆன்மீக சிந்தனை இல்லை, அறிவியல் மட்டுமே இருந்தது. ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆன்மீகம் என்பது துடிக்கிற உயிர்களுக்கு இறங்குவது. பக்கத்து இருப்பவர் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தினா பாரதி. இங்கே ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்கத்துல பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பிராமண திருமணம்.
ஸ்ரீரங்கத்துல ஒரு கல்யாண மகால்ல திடீர்னு தீப்பிடிச்சது. நிறைய பேரு அங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அந்த நேரத்துல அந்த வழியாக போன இஸ்லாமியர்கள் பல பேர் தங்களது வாகனங்களிலே அவர்களை அழைத்து கொண்டு போனார்கள். அழைத்து கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்கன்னா, சமயம் கடந்து துடிக்கிற உயிருக்காக இறங்குகிற எல்லாரும் ஆன்மீகவாதிகள். அத்தகைய ஆன்மீகம்தான் இந்த சமூகத்தை உயர்த்தும், அறிவியல் துணை செய்யும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.